இன்றைக்கு அழகான ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். உங்கள் கண்ணீர் மறையும், உங்கள் வேதனை நீங்கும், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று இயேசுவின் மார்பிலேயே சாய்ந்து கொண்டிருந்த யோவான் எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தர் நீங்கள் சுகமாய் வாழ உதவி செய்வார். தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் சுக வாழ்வு துளிர்க்கட்டும், வியாதிகள் நீங்கட்டும், வறுமையும் பற்றாக்குறையும் நீங்கட்டும், சுகம் உண்டாகட்டும், செழிப்பு உண்டாகட்டும், முகங்களை பிரகாசிக்க பண்ணும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.